மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான விலாக் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி வெள்ளி அப்படின்றனால கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாச்சு. ஆடி 1 அன்றைக்கே போகணும். ஆனால் அன்றைக்கி போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. நம்ம ஊர்லேருந்து பார்த்தாவே கொல்லிமலை தெரியும். பஸ்ஸில் போகும்போதும் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை தெரியும். கொல்லிமலை எந்த ஊரில் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே டிஸ்ட்ரிக்ட் தான் நானும் பார்த்துக்கோங்க. கொல்லிமலை நமக்கு பக்கம்தான்.
இல்லையே ஏன்?
இது பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கோயில்.
ம், எந்த கோயில்?
ஃபஸ்ட்டு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராமானுஜரில் ஆரம்பித்து கிருஷ்ணர், அதுக்கப்புறம் அந்த ராமர், சீதை இவங்க எல்லாமே இருப்பாங்க.
இப்படியே போகணுமா? அப்படித்தானே போகணும்.
எங்கன்னா நரசிம்மர் கோயில். அவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. ஒரு 11:45 அளவுக்கு போனதுனால ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம போகும்போது பால் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மஞ்சளில் வந்து நம்மளும் அந்த தண்ணியை வந்து தலைக்கு தெளிக்கும் போது அந்த ஒரு வாசம், அதாவது வந்து அந்த மஞ்சள்லேயே வந்து அப்படி ஒரு வாசம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம சாப்பிட கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. நீங்கள் கேட்பீங்க, கோயிலுக்கு போயிட்டு என்னடா நான்வெஜ் சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி. நம்மளோட மனசு தான் எல்லாமே காரணம். நம்மளோட மனசு வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காம சுத்தமாக இருந்தால் அதுவே போதும். அப்படி தான் நானும். ஸோ மற்றபடி வந்து எதுவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் கறி சாப்பிட்லாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இதுதான் பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூல். இங்கே தான் 11, 12வது 2 வருஷம் படித்தேன். இது எங்கள் ஊர்லேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு வந்து நான் சைக்கிள்லேயே நிறைய டைம் வந்திருக்கேன். பஸ்ஸை விட்டுட்டேன் அப்படின்னா சைக்கிளில் தான் வர்றது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடராஜா தான். எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்க்குறீங்க, ஒரு 7 கிலோமீட்டரில் 5 கிலோமீட்டர் வந்து நடராஜா. பஸ்ஸு இல்லைன்றதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டு வழியாக நடந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.